அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் மூட்டு தேய்மானம் ஆயிருக்கு, அதுல முழங்கால் ஜவ்வு கிழிகிறது. ஸோ இப்போ இந்த முழங்கால் தேஞ்ச முழங்காலில் ஜவ்வு கிழிவது கூடுமா கூடாதா? இதற்கு அறுவை சிகிச்சை தேவையா? ஏன்னா நீங்க வந்து மெனிஸ்கஸ் ஜவ்வுனாவே 80-90% கூடுன்னு சொல்றீங்க. அது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இள வயதில் இருக்கிற மெனிஸ்கல் டேர், எம்ஆர் எடுக்கிறோம், மெனிஸ்கஸ்ல கிழிஞ்சிருக்குன்னு வந்திருக்கு, மூட்டு நல்லா இருக்கு. சின்ன வயசுல இருக்கிற மெனிஸ்கல் டேர் வந்து 90% தன்னால் கூடக்கூடிய தன்மை உள்ளது. வயதானதால் இப்போ வந்து இன்று ஒரு நோயாளி வந்தார். அவரை வந்து முழங்காலுக்கு எக்ஸ்ரே எடுத்திருந்தாங்க. இந்த ஃபுல் லெக் எக்ஸ்ரே இல்லை, எம்ஆர்ஐ எடுத்திருந்தாங்க. அந்த எம்ஆர்ஐயில் மூட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா cartilage damage ஆயிருக்கு, ஜவ்வு லைட்டாக கிழிஞ்சிருக்குங்க, மெனிஸ்கல் டேர் இருக்குது, மூட்டு தேய்மானம் இருக்குது. எங்கே உள்பக்கம் மட்டுமல்ல வெளிப்பக்கமும் தேஞ்சிருச்சு அவருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த உள்ள தேஞ்சிருக்கு. இந்த இடத்துல நல்லா வலுவலுன்னு இப்படி இருக்க வேண்டிய எலும்பு இந்த இடத்துல சொத்தையாகி கிடக்கு, இங்கே சொத்தையாகி கிடக்கு. ஸோ இதுதான் வந்து உள்பக்கம் மூட்டு தேய்மானம். வெளிப்பக்கம் அங்கேயும் டேமேஜ் ஆயிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் அப்படி ஒரு குழி இருப்பார். இதெல்லாம் வந்து எக்ஸ்ரேலேயே வந்து உள்பக்கமும் தேய்ந்துள்ளது, வெளிப்பக்கமும் தேய்ந்து. ஸோ அப்போ அல்டிமேட்டாக இரண்டு கம்பார்ட்மெண்ட் ஆகிறப்ப மூணாவது ஸ்டேஜுக்கு போயிடுது. இவருக்கு மெனிஸ்கஸ் ஜவ்வும் கிழிஞ்சிருக்கு. எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டில் மெனிஸ்கல் டேர் அப்படின்னு வர்றப்ப இதை நம்ம இன்ஜெக்ஷனில் பிஆர்பியில் சரியாகுமா, physiotherapy யில் சரியாகுமா, எக்ஸசைஸ் பண்ணி சரிப்படுத்த முடியுமா, நுண்துளை சிகிச்சை சேர்ந்து arthroscopy பண்ணி இந்த மாதிரி ஜவ்வு வந்து க்ளீன் பண்ணி லேசர் பண்ணி இதை லேசர் பண்ணி சரி பண்ண முடியுமா அப்படின்னா சரியான பதில் முடியாது. கண்டிப்பாக தற்காலிகமான நிவாரணம் கிடைக்கும், நிரந்தரமான தீர்வு, அதாவது 100% சொல்யூஷன். இதை பண்ணுனா அந்த ப்ராப்ளம் முழுமையாக குணமாகும், முற்றிலுமாக சரியாகும் அப்படிங்கிற பதில் என்னன்னா, முதல்ல மூட்டு தேய்மானம் ஆகி அந்த மூட்டு தேய்மானத்தினால் ஜவ்வு கிழிந்திருந்தால் osteo arthritis with meniscal tear அப்படின்னு எம்ஆர்ஐல வந்தா முதல்ல சரி செய்ய வேண்டியது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை, மீடியல் மெனிஸ்கல் டேரை அல்ல. ஏன்னா மீடியல் மெனிஸ்கல் டேர் அப்படிங்கிறது இந்த மூட்டு தேய்மானத்தினுடைய ஒரு அங்கம். மூட்டு தேஞ்சதுல அந்த ஜவ்வு கிழிஞ்சதுங்கிறது ஒரு பார்ட். மெயின் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா முழங்கால் மூட்டு தேய்மானம். ஸோ அப்போ அந்த மூட்டு தேய்மானம்னாவே என்ன ஸ்டேஜ் நம்ம வகைப்படுத்தணும், அப்போதான் அதுக்குண்டான வைத்தியத்தை முடிவு செய்ய முடியும். இது உள்பக்கம் மட்டும் தேஞ்சிருக்கா அப்படின்னா ஸ்டேஜ் 2, உள்பக்க மூட்டு தேய்மானம் ரெண்டாவது ஸ்டேஜ். உள்ளேயும் தேஞ்சிருக்கு, வெளியிலையும் தேஞ்சிருக்கு, அதோட ஜவ்வு கிழிஞ்சிருக்கு. அப்படிங்கிறப்ப மூட்டு தேய்மானம் தான் முதல் முக்கியமானதே ஒழிய ஜவ்வு கிழிதல் இரண்டாவது கட்டமா பிரச்சனை தான். முதல் கட்ட பிரச்சனை மூட்டு தேய்மானம், ரெண்டு மூட்டு தேஞ்சிருச்சு, ரெண்டு கம்பார்ட்மெண்ட்டும் தேஞ்சிருச்சு இந்த நோயாளிக்கு. ஏன்னா இவர்களுக்கு ஒரு மெனிஸ்கல் டேர் இருக்குன்னப்ப மெனிஸ்கல் டேர் செய்தால் சரியாகுமா அப்படின்னு அவங்ககிட்ட கேட்குறாங்க. முதல்ல நான் சொல்கிறேன், அவங்க முழங்கால் மூட்டு தேஞ்சிருக்குங்க, அதை தான் நம்ம சரி பண்ணணும். இப்போ ஜவ்வு கிழிதலை நம்ம சரி செய்து arthroscopy பண்ணி சரி பண்ணினாலும் அந்த மூட்டு தேய்மானத்திற்கு நம்ம arthroscopy யில் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னா ரெண்டு கம்பார்ட்மெண்ட்டும் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து அதை arthroscopy பண்ணி ஏதாவது க்ளீன் பண்ணி லேசர் பண்ணாலும் டெம்பரரியாக ஒரு மாதம் 2 மாதம் வலி நல்லா இருக்கலாம், ஒரு 6 மாதம் நல்லா இருக்கலாம். ஆனால் நிரந்தரமான ஏன் தேவையில்லாத ஒரு நுண்துளை சிகிச்சை செஞ்சு முழுமையான தீர்வு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொடுக்க முடியாது. அப்போ அவங்க என்னங்கிறாங்க, இதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் என்னங்க டாக்டர் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் ரெண்டு மூட்டு தேய்ந்தாலே இது மூணாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜுக்கும் நாலாவது ஸ்டேஜுக்கும் போனாலே முழு மூட்டு மாற்று சிகிச்சை தான் நிரந்தரமான நீண்ட காலம் வரக்கூடிய தீர்வு. நீண்ட காலம் நல்லா இருக்கும், வலி இல்லாமல் இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சாதாரண ஜவ்வு கிழிதலுக்காக மூட்டை மாற்றணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் அது. இது ஜவ்வு கிழிதல்ங்கிறது இரண்டாவது கட்ட பிரச்சனை. ஏன் கிழிந்ததுன்னா அடியே படாமல் கிழிஞ்சிருக்கு. ஏன் கிழிஞ்சிருக்கு? அதில் வந்து அந்த மூட்டு வலுவலுன்னு இருக்கிற மூட்டு தேஞ்சு விட்டது. அது தேஞ்சு போய் உரசி உரசி ஜவ்வு கிழிச்சிருக்கு. இதற்கு பேர் டீஜெனரேட்டிவ் மெனிஸ்கல் டேர். ஸோ மூட்டு தேய்மானத்துடன் மெனிஸ்கல் டேர் இருந்தால் சரி செய்ய வேண்டியது மெனிஸ்கல் டேரை அல்ல, முழங்கால் மூட்டு தேய்மானத்தை. முதல் மூட்டு தேய்மானம் உள்பக்கம் மட்டும் உள்ளதா வெளிப்பக்கமும் சேர்ந்துள்ளதா என்று வகைப்படுத்த வேண்டும். உள்பக்கம் தேய்ந்திருந்தால் உள்பக்க மூட்டை மட்டும் மாற்றக்கூடிய யூனிகம்பார்ட்மெண்டல் knee replacement பண்ணலாம். இது ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு, ரொம்ப குண்டா இருக்கவங்களுக்கு, ரொம்ப தேய்மானம் இருக்கவங்களுக்கு, உள்பக்கத்திலேயே ரொம்ப தேய்மானம் அதிகமாகி எலும்போட எலும்பு உரசக்கூடிய தன்மை வந்து மெனிஸ்கல் டேர் இருந்தால் உள்பக்கம் மூட்டை மாற்ற வேண்டும். இதே ஒல்லியாக இருக்கிறாங்க, தேய்மானம் கம்மியாக இருக்குது, இந்த அளவுக்கு தேயாமல் பாரு, இதில் பார்த்தீங்கன்னா இந்த வலது காலில் பார்த்தீங்கன்னா இவருக்கு லைட்டாக தேய்மானம் இருக்குது, ஆனால் அந்த கேப் கொஞ்சம் மெயின்டைன் ஆகும். இதற்கு வந்து வயது 60க்கு மேலே இருக்கிறப்ப உள்பக்கம் மூட்டு சிகிச்சை. வயது கம்மியாக இருந்து ஒல்லியாக இருந்து மூட்டு உள்பக்கம் மூட்டு மட்டும் தேய்ந்திருந்து கம்மியாக தேய்ந்திருந்தால் அதற்கு மறுசீரமைப்பு முழங்கால் ரீஅலைன்மெண்ட் பண்ணி மெனிஸ்கல் டேரை ரிப்பேர் பண்ணோம்னா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து ஒரு 10 வருடங்கள்லேருந்து 15 வருடங்கள் தான் வந்து அது வலி இல்லாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப குண்டா இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப உள்பக்கமாக தேய்ந்தவங்களுக்கு, அதோட சேர்ந்து ஜவ்வு கிழிந்தவங்களுக்கு முழங்கால் உள் மூட்டு மாற்று சிகிச்சை. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா உள் மூட்டு மாற்று சிகிச்சையிலே ரோபோட்டிக் சிகிச்சையாக இருந்ததுன்னா மிக சிறந்தது. ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்படின்னு சொல்லப்போனால் ஒரு 90% மேலே வெற்றி வாய்ப்பு அதிகம்.
இதே இரண்டு முழியும் தேய்ந்திருந்து ஜவ்வும் கிழிந்திருந்தால் அது மூணாவது ஸ்டேஜுக்கு போகுது. இதற்கு இந்த நோயாளி அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக physiotherapy யும் சரியாகாது, எக்ஸசைஸும் சரியாகாது, பிஆர்பியில் இம்ப்ரூவ்மெண்ட் பெருசாக இருக்காது, arthroscopy பண்ணாலும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது, உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணினால் மட்டும் பத்தாது, ரீஅலைன்மெண்ட்டுக்கு வாய்ப்பில்லை. முழங்கால் முழு மூட்டு மாற்று சிகிச்சை அதுவும் சிறந்த முறையில் செய்ய வேண்டும் என்றால் ரோபோட்டிக் சிகிச்சையில் துல்லியமாக செய்தோம்னா இவருக்கு வலி 100% தீர்ப்பது மட்டும் இல்லாமல் இந்த வலி நிவாரணம் அவருடைய ஆயுளுக்கும் உண்டு. ஏன்னா அவர் ஒரு 60 வயது ஆயிடுது, அவருடைய 20 வருஷம் 20 வருடம் இருக்கிறப்ப ஒரு 80 வயது 85 வயது இருந்து 90 வயது வரைக்கும் வலி இல்லாமல் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ முடியும். இதை விட்டுட்டு இந்த ஆல்டர்னேட்டிவ் மெத்தட்ஸில் நம்ம ட்ரை பண்ணுறப்ப காலங்கள் வீணாகும், வலி நிவாரணம் கிடைக்கும், தீர்வு முற்றிலுமான தீர்வு கிடைக்காது. ஸோ சொல்யூஷன் அப்படின்னு போனோம்னா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா மூட்டு தேய்மானத்தை முதலில் சரி செய்ய வேண்டும். ஜவ்வு கிழிதல் என்பது அந்த மூட்டு தேய்மானத்தினோட ஒரு அங்கம். இதுதான் இந்த காணொலியோட டேக் ஹோம் மெசேஜ். ஸோ இதில் உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் மெனிஸ்கல் டேர் அப்படின்னு வர்றப்போ, வயசானவங்களுக்கு வர்றப்போ நீங்கள் மெனிஸ்கல் டேரை பார்த்துட்டு ஜவ்வு கிழிஞ்சிருக்குங்கிறாங்க, அதை ஒட்ட வச்சு சரி பண்ணிக்கலாங்களா, ஊசியில் சரி பண்ணிக்கலாங்களான்னு கேட்குறீங்க. அதற்கு நான் மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்துகிற வார்த்தை, இது இள வயதில் வர்ற ஜவ்வு கிழிதல் மாதிரி சரி செய்ய முடியாது. வயதானவர்களுக்கு வரக்கூடிய மெனிஸ்கல் டேர் அப்படிங்கிறது மூட்டு தேய்மானத்தின் ஒரு அங்கம். இதை சரி செய்ய வேண்டியது மூட்டு தேய்மானத்தை ஒழிய மெனிஸ்கல் டேரை அல்ல. மூட்டு தேய்மானத்தை சரி செய்ய வேண்டும், அதற்கு தீர்வு காண வேண்டும். அது எந்த நிலைப்பாட்டில் உள்ளது என்பதை பொறுத்து அதற்கான வைத்தியம் உள்ளது. முதல் 2 நிலைப்பாடுகள் இருக்கும் பொழுது உள் மூட்டு மாற்று சிகிச்சை, மூன்றாம் நான்காவது நிலைப்பாட்டுக்கு வரும் பொழுது முழு மூட்டு மாற்று சிகிச்சை. இது இரண்டும் ரோபோட்டிக் முறையில் செய்வதனால் உயர்தரமான தொழில்நுட்பத்துடன் இப்போ லேட்டஸ்ட் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி நம்ம பண்ணுறப்ப ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப குயிக்காக இருக்கும். Faster recovery, quicker recovery, complete recovery, long term recovery. ரொம்ப வருடங்கள் இருக்கும், உடனே சரியாகும், நீண்ட வருடங்களாக இருக்கும். ஸோ மூட்டு தேய்மானம் தான் முக்கியமானது, ஜவ்வு கிழிதல் அதில் ஒரு அங்கம். இதில் எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் என்னிடம் வாட்ஸ்அப்பில் தொடர்புங்கள். நன்றி, வணக்கம்.